Welcome to KALAIMANI KITCHEN VELLORE. இன்றைக்கி ஒரு சுவையான ஒரு பழங்கால கிராமத்து ஒரு பலகாரம் தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா பொரி உருண்டை. அந்த காலத்துலலாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கெல்லாம் விளையாடுறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கேட்டோம்னா கடையில் பொரி உருண்டை வாங்கிக்கன்னு 10 பைசா 20 பைசாங்கிற மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்ருப்போம். உடம்புக்கும் ஹெல்த்தி ஆகுதுன்றதுனால இப்போ எல்லோரும் பொரி உருண்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்ருக்கோம். அது நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்றது இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம முக்கியமாக பொரி வேணும். அது புது பொரியாக இருந்தால் கூட நம்ம லேசாக அதை வறுத்து தான் செய்ய போகிறோம். அப்போ தான் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அதனால் பொரி எடுத்து நம்ம 3 கப்பு பொரி எடுக்க போகிறோம். நல்லா புது பொரி மொறு மொறுன்னு இருந்தால் வறுக்க தேவையில்லை. இப்போ மழை சீசன் இல்லை, அதனால் கொஞ்சம் நமந்த மாதிரி இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் லேசாக வறுத்துக்கினா மொறு மொறுன்னு ஆகிடும். இது ஒரு 3 கப்பு போட்டிருக்குது. இப்போ இதை அடுப்பில் வச்சு லேசாக சூடு பண்ணிக்கலாம். நம்ம பொரி வந்து சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் லேசாக வறுபடுற மாதிரி வறுத்தா போதும். ரொம்ப தீ வைக்க தேவையில்ல, ரொம்ப தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்லோ ஃபயரில் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். சூடு ஏறினா போதும். பொரி வறுபட்டுருச்சு. வறுபடுறதுனால சூடு ஏறிடுச்சு பாருங்கள். அப்படியே நான் அமுக்குனோம்னா அப்படியே தூள் தூளாக ஆகுது பாருங்க, மாவு மாதிரி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம அதுக்கு பொரி உருண்டைக்கு வெல்லம் பாவு காய்ச்ச போகிறோம். பொரி வந்து இதில் 3 கப்பு எடுத்துச்சு. அதே கப்பில் நம்ம 1 கப்பு வெல்லம் எடுத்துக்க போகிறோம். இது வெல்லம் நான் கத்தியில் நைஸாக தூள் பண்ணி வச்சுட்டுருக்குது, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ப்ரௌன் கலராக உருகி அந்த மாதிரி வரும். நம்ம இப்படியே பாவு காய்ச்சலாம். ஆனால் காய்ச்சினா அது வெள்ளையாக ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம கேரமல் பண்ணிவிட்டு பாவு காய்ச்சினோம்னா ப்ரௌனிஷாக பொரி உருண்டை நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் லேசாக சூடு ஏறி உருகி வரணும். அந்த சமயத்தில் தண்ணி ஒரு அரை கப்பு சேர்த்தி நம்ம பாவு காய்ச்சலாம். லேசாக உருகி வருது, சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வெல்லம் கரைஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிடணும். இதில் என்னென்னா தூசி கல் எல்லாம் அடியில் கல் வரும், தொழவும் போதே நர நரன்னு சத்தம் கேட்குது. அதனால நம்ம வடிகட்டி எடுத்துடணும். அப்போ தான் சாப்பிடும்போது வாயில் கல் தட்டுப்பட்டுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வடிகட்டினதை திருப்பி அந்த பானாலே ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து பாகு வரணும். பாகு தான் இதில் முக்கியமான ஒரு வேலை. அது நம்ம கரெக்டாக செஞ்சுட்டோம்னா பொரி உருண்டை ஈஸியாக வந்துடும். கெட்டி பாகுன்னு வாங்க, அது எடுத்து தட்டில் போட்டால் டங்குன்னு சத்தம் வரும். அது டங்கு பதம்னு சொல்லுவாங்க. அது தண்ணியில் விட்டு பார்த்தோம்னா தான் 2-3 தடவை விட்டு பார்க்கணும். அப்போ எப்போ கெட்டியாக வருதோ அந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரி சேர்த்து உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இது பாகு வரட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்படியே நம்ம கடைஞ்சினே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் 2 தூள் பண்ணி வச்சுக்கிது, அதை போட்டுக்கலாம். அதே மாதிரி சுக்கு கொஞ்சோண்டு, இந்த வெல்லம் சேர்த்ததுக்கெல்லாம் ஏலக்காயும் சுக்கும் சேர்த்தணும். அது ஒரு 1/4 ஸ்பூன் மாதிரி போட்டுக்கிட்டு அதில் ஒரு நெய் ஒரு ஸ்பூன். இந்த நெய் என்ன விடுறோம்னாக்கா அந்த பொரி வந்து ஷைனிங்காக வாசனையாக நல்லாயிருக்கும். வாசனையாகவும் இருக்கும், கொஞ்சம் மேலே ஷைனிங்காக இருக்கும். அதுக்காக அந்த நெய் ஒரு ஸ்பூன் மாதிரி ஊற்றணும். இந்த பாகு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பாகு தண்ணியில் ஊற்றி பார்த்தோம்னா கெட்டியாக நிற்கணும். இதுதான் கெட்டி பதம்ன்றது. அப்படியே நிற்கும். அது போட்டால் தட்டில் போட்டால் தண்ணி மாதிரி டக்குன்னு சத்தம் கேட்கும். அவ்வளோதான். இது இறக்கி வச்சுட்டு நம்ம அப்படியே இதுலேயே பொரி சேர்த்துக்கலாம். பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொரியை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டா பொரி எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிடும். இது அப்படியே எல்லாம் சுருண்டு வந்துடும், எல்லாத்துக்கும் மிக்ஸ் ஆகிடும் வெல்லம். இந்த சமயத்தில் நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கின்னு சூடாக இருக்கும்போது அப்படியே பிடிச்சிடணும். கையில் 2 கையும் சேர்ந்தாப்புல வச்சுட்டு உருண்டை சேர்த்து பிடிச்சோம்னா உருண்டாயிடும். இந்த பொரி உருண்டை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. பதம் வந்த உடனே இது நம்ம பிடிச்சிட்டோம்னா நல்லா உருண்டையாக நம்ம என்ன ஷேப்பு கேட்குறோமோ அந்த ஷேப்பில் வந்துடும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா பொரி வந்து தூள் தூளாக ஆகிடும், உருண்டை சேர்ந்து வராது. அதனால் சூடாக இறக்கி வச்ச உடனே நம்ம நெய் தொட்டு உடனே பிடிச்சிட்டு, கொஞ்சம் சூடு இருக்கும், அதனால் நெய் தொட்டோம்னா நமக்கு சூடு தாங்கும், உருண்டையும் நல்லா ஷேப்பாக வந்துடும். இது பசங்களுக்கு லஞ்ச் பேக்கில் கூட கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். அதுமாரி நீங்களெல்லாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். இதுமாரி எங்களுக்கும் வேறு ஏதாச்சும் அந்த பொரி வச்சு வேறு செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு அதை சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.